பார்வை சவால் கொண்ட கோமதிநாதன் ஐயா பார்த்திருக்கேன். அதற்கு அப்புறம் வந்து உங்க காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் நான் வேற ஒரு கோணத்துல சிந்திக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா அவர் கட்டம் பார்த்து தான் சொல்லுவாரு. நீங்க வெறும் பேரை மட்டும் தான் கேக்குறீங்க, எப்படிங்க அந்த கலை உங்களுக்கு வந்துச்சு?
எல்லாமே இந்த பிரபஞ்சமும் இறைவனும் கொடுத்த அருள் தான். வீட்டிலேயே முதல்ல ஒத்துக்கலைங்கய்யா. என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தைகளே என்னை விமர்சனம் பண்ண தான் செஞ்சாங்க.
அப்படியா? என்ன சொன்னாங்க?
என்னை பைத்தியக்காரன் தான் முடிவு பண்ணாங்க. எனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதுன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க.
ஓ,
மேக்சிமம் காட்சிகளும் வரும், சில நேரங்கள்ல நான் சொல்ற விஷயங்களும் அப்படி ஆயிடுது.
நீங்க முதல்ல சாமியை நம்ப மாட்டீங்கல்ல, அப்புறம் எப்படி இந்த அருள் உங்களுக்கு கிடைச்சது? திருவண்ணாமலையில உங்களுக்கு ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சு இல்லைங்க.
நான் கண்ணிருந்து பார்க்க வேண்டிய காட்சியெல்லாம் பார்க்காம இந்த கண் இல்லாதப்ப நான் இங்க வந்து என்னத்தை பார்க்க போறேன்? எனக்கு பதில் சொல்றாங்க அந்த சிவசக்தி கோலமே. உன் கூட இருக்கிறவங்க பார்க்காத காட்சியை கூட கண் இல்லாத நீ பார்ப்ப. ரமணர் ஐயாவே என் கண்ணு முன்னாடி வந்து என்னோட பேசுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. மலையில வரும்போது அருணகிரிநாதர் கிளி வடிவத்துல பார்க்க முடிஞ்சதுங்க.
இந்த கீழே கமெண்ட்ஸ் போடுவாங்க மக்கள், போட்டிருக்கவங்க எல்லாம் பார்த்தா துல்லியமா சொல்றாரு, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றாரு.
முதல்ல அவங்களுடைய பொதுவான கருத்துக்களை சொல்லிடுவேன், அவங்களுடைய குணாதிசயத்தை சொல்லி. எனக்குள்ள இருட்டு தான் இருக்கு, நான் கண்ணை திறந்தாலும் இருட்டு தான், மூடுனாலும் இருட்டு தான். அதனால
சுகமே சொல்லுங்க
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷங்கய்யா.
உங்க கா நிச்சயமாங்க ஐயா, உங்களை பார்த்ததுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேங்க ஐயா.
சரி
உங்க காணொலி வந்து ஒரு வலைத்தளத்துல பார்த்தேங்க. உங்களை ரீச் பண்றதுக்கு நான் பட்ட பாடு இருக்கு பாருங்க. நம்ம கீழே உறவுகள்னு சொல்லுவாங்க, ஃபோன் பண்ணா எடுக்கல எடுக்கல.
சரி,
நான் ஒரு ஆறு மாசமா ஃபோன் பண்ணி முருகர் அருளால சஷ்டி அன்னைக்கு நம்ம பேசுறோங்க ஐயா.
கண்டிப்பா திருச்செந்தூர் முருகன் தான் அதுக்கு காரணம், முருகனுடைய அருள் தான்.
நிச்சயமா நிச்சயமாங்க நிச்சயமாங்க. நான் பார்வை சவால் கொண்ட ஒரு ஜோதிடர் முதல்ல பார்த்திருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோமதிநாதன் ஐயா பார்த்திருக்கேன்.
சரிங்க,
அவர் வந்து இங்க அரும்பாக்கத்துல இருக்கார். அவர் அவர் பார்க்குறப்ப jathagam பார்வை சவால் கொண்டவர், jathagam பார்த்து சொல்லுவாரு.
சரி
அதுக்கு எக்ஸாக்டா ஒரு எயிட்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் சொல்லிடுவார் அவர்.
சரிங்க,
அதற்கு அப்புறம் வந்து உங்க காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் நான் வேற ஒரு கோணத்துல சிந்திக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா அவர் கட்டம் பார்த்து தான் சொல்லுவாரு.
ஆமாங்கய்யா,
நீங்க வெறும் பேரை மட்டும் தான் கேக்குறீங்க, அட்டி சரவடியா வெடிச்சிடுறீங்க.
ஆமாம்.
பக்கத்துல இது இருக்கு, அடுத்து உங்க வீட்டுல இந்த கார் வச்சிருக்கீங்க, அத்து எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க. எப்படிங்க அந்த கலை உங்களுக்கு வந்துச்சு?
இறைவன் அருள் தாங்கய்யா. என்கிட்ட எந்த ஒரு விஷயமும் இல்லை, நான் இது எதுவும் கற்றுக்கிட்ட வித்தையே இல்லை.
ம் ம்
எல்லாமே இந்த பிரபஞ்சமும் இறைவனும் கொடுத்த அருள் தான். நான் கண்ணை மூடினா காட்சிகள் வரும், அந்த காட்சிகளை பார்த்தா நான் சொல்கிறேங்கய்யா.
ம்
மற்றபடி என்கிட்ட அதுக்கான விஷயங்கள் எதுவுமே இல்லை.
நிச்சயமா நிச்சயமா. நீங்க முதல்ல சாமியை நம்ப மாட்டீங்கல்ல,
ஆமாங்கய்யா, கடவுள் பக்தியே கிடையாது.
ஆஹ் அப்புறம் எப்படி இந்த அருள் உங்களுக்கு கிடைச்சது?
அது அந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த காலகட்டங்களில் ரொம்ப பார்வை பறி போனதுனால எனக்குள்ள நிறைய மன விரக்தி ஏற்பட்டுச்சு.
ம்
தற்கொலை பண்ணணுன்ற எண்ணத்துக்கு தான் போயிருந்தேன். ஸோ அதை ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன்.
அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும். ம்
அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு காலகட்டம் வந்து ரொம்ப எனக்கு நெருக்கடியாக இருந்தது.
ம்
வாழ்வாதாரமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ நான் என்னை தற்கொலை பண்ணிக்கிற கூடாதுன்னு என்னை ஒரு மனசை மாற்றிக்கணுன்றதுக்காகத்தான் நான் மெடிடேஷன் தியானம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு ஜனவரி ஒன்றில் நான் கண்ணை மூடி தியானம் அமர்ந்தேங்கய்யா.
ம்
அது ஒரு நாலு நாள் தான். ஐந்தாவது நாள்லேருந்தே என்னுடைய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களையும் பல சூழ்நிலைகளில் காட்சிகளாக எனக்கு இறைவன் கொடுத்து என்னை வேற நிலைக்கு மாற்றிட்டாங்க.
நிச்சயமா.
இதுக்கு நான் எந்த காரணமும் இல்லை, அதுக்கான வழிகளை எதுவுமே நான் தேடலை.
ம்
இயற்கையே என்னை தேர்ந்தெடுத்து என்னை வழி காமிச்ச மாதிரி தான்.
ம் அந்த நாலு நாள் என்ன நடந்துச்சு?
நாலு நாள்ல முதல் நாள் என்னை மறந்து அழுதங்கய்யா.
ம்
நான் செய்த தவறுகளை நினச்சி, என்னால் வாழ்க்கையில் என்னென்ன தப்புகள் நான் முதல்ல பண்ணேன், எதனால எனக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு நான் நினச்சி அழுதேன்.
ம்
ரெண்டாவது நாளும் அதே சூழ்நிலையை நினச்சி தான் அழுதேன். மூணாவது நாள் என்னை மறந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி அமைதியானேன்.
ம்
நாலாவது நாள் என்னை மறந்து சிரித்தேன். அந்த நாலாவது நாள் தான் என்னை நான்ற அந்த சிந்தனை மறந்தேன்.
ம்
நமக்குள்ள ஒண்ணுமே இல்லை, நான் வெறும் ஜீரோ தான் அப்படின்ற அந்த இடத்துக்கு வந்தது நாலாவது நாள்.
ம்
ஐந்தாவது நாள் நான் வணங்குற சிவசக்தி கோலமே எனக்கு காட்சி கொடுத்து என்னை பேச வச்சுட்டாங்க.
ம் ம் ம்
அதுதான் உண்மை. அது காட்சியா அவங்க தான் எனக்கு கா கொடுக்குறாங்களே தவிர நான் எதுவுமே தெரிஞ்சுக்கிட்டதில்லை.
ம்
அதுக்காக நான் எதுவும் மெனக்கிட்டதும் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அன்னைக்குலேருந்து என் வாழ்க்கையில ஒரு திசை மாற்றம்னு தான் சொல்லணும். என் வாழ்க்கை ஒரு ஆக்சிடென்ட் தான்.
ம்
என்ன நடந்ததுன்னு என்னால் திரும்பி பார்க்க முடியக்கூடிய சூழ்நிலையில நான் இல்லை.
ம்
அதை கடந்து இவ்வளவு நாட்கள் கடந்து வந்துட்டேன்.
ம்
ஐயா அன்னைக்கு உங்க முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கேன்.
இல்ல, இது என் பாக்கியம். உங்களை இன்டர்வியூ எடுக்கிறது என் பாக்கியம். முத முதல்ல சொல்றப்ப அக்கம் பக்கத்துல ஒத்துக்கிட்டாங்களா ஃபர்ஸ்ட்? ஏன்னா வெளியில சொல்லியிருக்க மாட்டாங்க.
இல்லைங்கய்யா, முதல்ல வீட்லயே முதல்ல ஒத்துக்கலைங்கய்யா.
அப்படியா?
என்னுடைய மனைவி என்னுடைய குழந்தைகளே என்னை விமர்சனம் பண்ண தான் செஞ்சாங்க.
என்ன சொன்னாங்க?
என்னை பைத்தியக்காரன் தான் முடிவு பண்ணாங்க. எனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதுன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க.
ஓ ம் ம்
அதுக்கான பல விஷயங்கள் நடந்துச்சு. நான் அதெல்லாம் கடந்து தான் வந்தேன்.
ம்
என்னை பத்தி நான் கவலைப்பட்டதில்லை.
ம் ம் ம்
என்னை நான் மறந்துட்டேன்னு சொல்லிட்டேனே, அந்த நான்றதை மறந்துட்டேன். என்னை யார் பார்த்து சிரிச்சாலும், என்னை பார்த்து யார் கோவப்பட்டாலும் எதையுமே ஒரு உணர்ச்சியற்ற ஜடமாவே வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம்
அந்த உணர்ச்சியற்ற ஜடத்துக்கு தான் அந்த வாழ்க்கை கிடைச்சிச்சு.
ம் ம் இந்த அற்புதம் நடந்ததுக்கு அப்புறம் திருவண்ணாமலையில உனக்கு ஒரு பெரிய அதிசயம் நடந்துச்சு இல்லைங்கய்யா?
ஆமாங்கய்யா.
அதை சொல்லுங்கய்யா நம்ம உறவுகளுக்கு.
திருவண்ணாமலைக்குயா நான் வாழ்க்கையில முத முதல்ல போறேன். எனக்கு கடவுள் பக்தியே கிடையாது, இறைவனையே தரிசிச்சதே இல்லை.
ஆ ம்
அப்பதான் எனக்கு ஞானோதயம் கிடைச்ச மாதிரி தான். சரி இப்பயாவது நம்ம கோயில் குளத்துக்கெல்லாம் போகணும்னு சொல்லி என் நண்பர்கள் தான் என்னை கூட்டு போறாங்க திருவண்ணாமலைக்கு.
ம் இதுல இப்ப ராஜேஸ்வரி அம்மாட்ட கேட்டேன், கவுச்சி இல்லாம சாப்பிட மாட்டாரு, திடீர்னு கவுச்சியை விட்டுட்டாருன்னாங்க.
ஆமா, ஆஹ் அப்படி இருந்தவன் தான் இன்னைக்கு ஒரு பிரெட்டு கூட சாப்பிட மாட்டேன். அதுல கூட முட்டை ஆட் பண்ணியிருப்பாங்களோன்னு பயந்துட்டு அது எதையுமே நான் வெறுத்துட்டேன்.
ம் ம் ம்
நான் நானே நான் ஒதுக்கிக்கிட்டேன். ஆனா நான் தான் சாப்பிட மாட்டேன்.
ம் ம்
ஆனா எல்லாரும் என் முன்னாடி உட்காந்து சாப்பிடணும். என் பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க, என் மனைவி என் முன்னாடி உட்காந்து தான் சாப்பிடுவாங்க.
ம்
ஆனா எனக்கு அந்த ருசி மேல ஆர்வம் போகக்கூடாது.
ம்
ஸோ இல்லாம ஒண்ணு இருக்கக்கூடாதுல்ல. என் பக்கத்துல இருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ம்
ஆனா நான் வெறும் தயிர் சாதமோ சாம்பார் சாதமோ அவங்க பக்கத்துல உட்காந்து சாப்பிடுவேன். அந்த நா ருசி எனக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக நான் அப்படி என் முன்னாடி அவங்கள செய்ய சொல்லுவேன்.
நிச்சயமாங்க, நிச்சயமா
அவங்க சாப்பிட்றாங்க, நான் தான் என்னை கட்டுப்படுத்திக்கிட்டேன்.
நிச்சயமாங்க. திருவண்ணாமலையை சொல்லிருங்க.
ஆஹ் திருவண்ணாமலை வந்து என்னோட நண்பர்கள் தான், என்னோட ப கூட படிச்ச என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் தான் என்னை கூட்டு போறாங்க. எனக்கு பார்வையில்ன்றது நல்லாவே தெரியும்.
அது தெரிஞ்சது அவங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் என்னை நம்பி வா கோயிலுக்கெல்லாம் போகணும்னு சொல்லி என்னை கூட்டு போறாங்க.
ம்.
அதில் நான் தான் திருவண்ணாமலை போகணும்னு சொல்லி முடிவு பண்ணி போறேன். நான் மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறும்போதே சொல்றேன், இன்னைக்கு நம்ம வந்து நீரையும் நெருப்பையும் சேர்ந்தே சந்திப்போம்னு சொன்னேன். அந்த கேள்விக்கு எனக்கே பதில் தெரியல.
ம்.
அவங்க என்கிட்ட விளக்கம் கேட்கறாங்க, அது என்ன நீரும் நெருப்பும் ஏதோ எம்ஜிஆர் பட டைலாக் மாதிரிலாம் இருக்குன்னு என்கிட்ட கேட்டாங்க.
ம். ம்.
இல்ல நான் திருவண்ணாமலையில வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லலை.
ம்.
திருவண்ணாமலைக்கு போனேன். அங்க போனப்ப நான் முதல்ல பார்த்த காட்சி ரமண மகரிஷி ஐயாவை தான் பார்த்தேன்.
ம்.
ரமண மகரிஷி ஐயாவை தரிசனம் பண்ண முடிஞ்சுச்சு. ஐயாவோட என்னால தொடர்பு கொண்டு பேச முடிஞ்சது. ஆமா ஆமாங்கய்யா, முதல்ல நான் கிரிவலத்துக்கு செருப்பு அணிஞ்சே நடந்தேங்கய்யா.
நடந்து போறப்ப சில சம்பவங்கள் நடந்துச்சுல. ம். ம்.
எல்லாரும் என்னோட கோலத்தை பார்த்து வித்தியாசமா பார்த்தாங்க. ஏன்னா எல்லாருமே யாருமே கா செருப்பு போடாம நடந்துகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நான் மட்டும் வித்தியாசமா செருப்பு போட்டு நடந்ததை எல்லாரும் விமர்சனமா பார்த்தாங்க.
ம்.
அப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, நம்ம தான் செருப்பு போட்டு நடக்கிறோம், முதல்ல கலட்டிட்டு நடப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் நடந்திருப்போம். எங்களால வெயில் சூடு தாங்க முடியல.
பகல்ல போயிட்டீங்களோ?
ஏன்னா ஆமா பகல்ல.
ம்.
ஏன்னா நான் பல காலம் வீட்டுக்குள்ளே இருந்துட்டேங்கய்யா, நான் வெளி உலகத்துக்கே போகல.
ம்.
என்னால் அந்த நெருப்பு, சூடு, தன் மழையில நனையிறது, இது எதுவுமே நான் அனுபவிக்கவே இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா பார்வை பறி போனதுக்கு அப்புறம் நான் வெளி உலகத்தை பார்க்கல.
ம்.
நான் வீட்டுக்குள்ளேயே என்னை அடக்கி வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டேன், இருட்டுக்குள்ளேயே இருந்து பழகிட்டேன்.
ம்.
வெளி உலகமே தெரியாதனால முத முதல்ல அந்த சூட்டு தரையில் நடக்கிறதுக்கு என்னால முடியல.
ம்.
நடக்கும்போது கால்லாம் புக்களம் ஆயிடுச்சு, பொத்து போச்சு. பத்து ஸ்டெப் வச்சதுக்குள்ளே அப்படி ஆயிடுச்சு.
ஐ நைட்ல நடந்தாலே நம்மளுக்கு கால் வீங்கிருங்க.
ஆமா, என்னால முடியலன்னு சொல்லிட்டு நான் உட்கார்ந்துட்டேன். என்னால இதுக்கு மேல கிரிவலம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டேன். ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு பூட்டி இந்த கடையில படுத்துட்டேன். கண்ணை மூடி படுத்துட்டு நான் கேட்டேன், நான் கண்ணிருந்து பார்க்க வேண்டிய காட்சியெல்லாம் பார்க்காம இந்த கண் இல்லாதப்ப நான் இங்க வந்து என்னத்தை பார்க்க போறேன், இதுக்கு ஏன் நான் கிரிவலம் வந்திருக்கணும், நான் போகாமலே இருந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு என் மனசுக்குள்ளேயே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு பதில் சொல்றாங்க அந்த சிவசக்தி கோலமே, உன் கூட இருக்கிறவங்க பார்க்காத காட்சியை கூட கண் இல்லாத நீ பார்ப்ப, உன்னை நாங்க கூட்டிட்டு போறோம் வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க.
முருகா முருகா. ம்.
ஸோ என்னால் அதை உணர முடிஞ்சுச்சு. என் நண்பர்கள்ட்ட எந்திரிச்சு சொன்னேன், இப்போ நான் கிரிவலத்துக்கு வர தயாரா இருக்கேன், நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு தைரியப்படுத்தி அவங்கள கூப்பிட்டு போனேன்.
ம்.
அப்பயே நான் முதல்ல சொன்னேன், இந்த நிமிஷத்துல இருந்து நான் பார்க்குற காட்சிகளை உங்ககிட்ட நான் விவரிச்சு சொல்லுவேன், அதெல்லாம் இருக்கான்னு எனக்கு பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. என் நண்பர்கள் நம்பவே இல்லை. எனக்கு கண் பார்வை இல்லைன்ற அந்த காட்சியவே மறந்து ஒரு கட்டத்துல என் மேல சந்தேக பார்வைக்கே வந்துட்டாங்க.
ம்.
உனக்கு நல்லா கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நீ நல்லா பார்த்து தான் நடக்கிற, அதனாலதான் எல்லாத்தையும் சொல்றியோ அப்படின்ற மாதிரியான சந்தேகத்துக்கே வந்துட்டாங்க.
ம். அப்படி என்னென்ன சொன்னீங்க அவங்ககிட்ட?
அப்படி ஒரு காட்சியை ஐயா வழிநடுக முதல்ல நான் ரமண மகரிஷி ஆசிரமத்தை தாங்க தரிசிக்கிறேன்.
ம்.
ஆஹ் நான் கையை காமிச்சு கே சொல்றேன், இந்த பக்கம் ஒரு மகான் இருந்து என்னை கூப்பிடுறாரு, இங்க ஒரு ஆசிரமம் தெரியுது, என்னை கூப்பிடுறாங்க வாங்க அப்படின்னு என்னை அங்க கூட்டு போங்கன்னு சொல்லி கூப்பிடுறேன். அதுக்கப்புறம் தான் என் நண்பர்கள் வந்து ரோடை கிராஸ் பண்ணி போனப்ப பார்த்தாங்க, அது ரமண ரமணாசிரமம் இருந்தது. அங்கதான் என்னை கூட்டிட்டு போனாங்க. நாங்க போய் தியானத்துல தியான மண்டபத்துல போய் கண்ணை மூடி அமர்ந்தேங்கய்யா. முதல்ல எனக்கு விநாயகரை தான் உருவமா கண்ணுக்கு தெரிஞ்சது.
நான் என் நண்பர்கள்ட்ட கேட்டேன், இங்க விநாயகரோட ஒரு சிலை தான் இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுதுன்னு. இது அதுக்குள்ள என் நண்பர்கள் வந்து நீ எது பார்த்தாலும் வெளியில வந்து என்கிட்ட பேசிக்கலாம், இப்ப நீ அமைதியா எல்லாரும் தியானம் பண்றாங்க.
ஏன் சத்தம் போட்டு கேட்டீங்களாங்க?
ஆமா, சத்தம் போட்டு கேட்டேன்.
ஆமா, அங்க எல்லாமே அமைதியா உட்காந்துருப்பாங்க.
அது தியான மண்டபம் வேற, அதனால எல்லாருமே தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, நம்ம தான் பேசுறோம், நீ வெளியில வந்து எதுவா இருந்தாலும் சொல்லுன்னு என் நண்பர்கள் சொல்லிட்டாங்க.
ம்
சரின்னு சொல்லிட்டு நான் கண்ணை மூடி அமர்ந்துட்டேன். நான் கண் மூடி அமர்ந்திருக்கேன். நான் பார்த்த அந்த கோலம் வந்து ரமணர் ஐயாவே என் கண்ணு முன்னாடி வந்து என்னோட பேசுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. அப்ப அவங்க கேட்ட கேள்வி, எதை தேடி இங்க வந்தீங்கன்னு கேட்டாங்க. அது எனக்கு தெரியல, முதல்ல நான் என்னைய நான் மறந்ததுனாலதான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொன்னேன். நீங்க நான் சிந்தனை மறந்ததுக்கு அப்புறம் தான் என்ன தேடி வந்திருக்கீங்க, அதனால இந்த இடம் தான் உங்களுடைய ஆரம்ப புள்ளி. இந்த இடத்துல இருந்து நீங்க திருவண்ணாமலையை கிரிவலம் முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு பல காட்சிகள் உங்களுக்கு காமிக்கப்படும். இது தீர்மானிக்கப்பட்டது, நீங்க சந்திப்பீங்க. முதல்ல என்னை சந்திச்சதுக்கு முதல் காட்சியா உங்களுக்கு மூணு காட்சிகளை சொல்றேன்னு சொல்லி எனக்கு அங்க கோசாலையில இன்னைக்கு ரெண்டு பசுமாடு கண்ணு ஈன்றுக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு வெள்ளை நிற பூ வந்து இந்த இடத்துல தண்ணிக்கு பக்கத்துல ஒரே ஒரு பூ மட்டும் பூத்திருக்கும், அந்த பூவை எடுத்து நீங்க கையில வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. மூணாவது காட்சி ராஜகோபுரத்துக்கிட்ட ஒரு காட்சி காமிக்கிறேன், அதுவரை நீங்க பொறுமையா இருங்க, அதுக்கு இடையில இன்னும் பல காட்சிகளை பார்ப்பீங்கன்னு முதல்ல காட்சி கொடுத்தது ரமணாசிரமம் தான்.
ம் ம் ம்
ரமணர் ஐயா தான் காட்சி கொடுத்தாங்க. அங்க பார்த்துட்டு நான் வெளியில வந்து என் நண்பர்கள்ட்ட சொன்னேன். என் நண்பர்களுக்கு நம்பிக்கையே இல்லை. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், நம்ம தியான மண்டபத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கோம், வெளியில நடக்கிற காட்சியை எப்படி தெரிஞ்சுக்கிற முடியும், என்னாலையும் எந்திரிச்சு வெளியில போயிருக்கவும் முடியாது, அவங்கள கடந்தும் நான் போகலை, அப்படி யாரும் வந்து அவர்கிட்ட சொல்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்பினாங்க, ரமணரே வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் மற்ற காட்சிகள் நடந்துச்சுங்க.
உங்க நண்பரோட பேச்சுக்கள் அப்புறம் மாறி இருக்குமே.
ஆமாங்கய்யா, அதுவரை என்னை வாடா போடான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த என் நண்பர்கள்லாம் வந்தவொடனே கையெடுத்து கும்பிட்டு, சாமி நீங்க சொன்னதெல்லாம் நடந்துச்சு, நாங்க பார்த்துட்டோம்னு சொன்னோடனே எனக்கே ஆச்சரியமாச்சு.
ம்
இத்தனை நாளா நம்மளை மாப்பிள்ளை மச்சான்னு உரிமையா பேசிக்கிட்டு இருந்தவங்க இப்ப கையெடுத்து கும்பிட்டு சாமின்னு கூப்பிடுறாங்களேன்னு என்னாலே மனம் நெகிழ்ந்தது. என்னைக்குமே நான் மனிதன் தான், நான் உங்களுக்கு நண்பன் தான், நான் அந்த கோலத்துக்கு நான் போல, எந்த ஸ்தானமும் எனக்கு வேண்டாம், என்னை இன்னும் இன்னமும் என்னை நீங்க நண்பனா தான் பார்க்கணும்னு சொல்லி தான் அவங்கள நான் கூட்டிட்டு போனேன். இப்பயும் என்னோட நண்பர்களா தான் அவங்களும் இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா. நீரும் நெருப்பும் நடந்துச்சாங்க.
ஆமாங்கய்யா, நான் ரமணாசிரமத்தை விட்டு வெளியில வந்தோடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க.
ம்
அப்பதான் நான் சொன்ன வார்த்தைக்கு பதில் சொல்லிட்டேன். இது நெருப்பு ஸ்தலம், இன்னைக்கு நம்ம நீரோட தான் சந்திப்போம்னு, நம்ம மழையில நனைஞ்சிக்கிட்டு தான் கிரிவலம் போவோம்னு சொன்னேன். அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து விடிய காலம் நாலு மணி நாங்கள் கிரிவலம் முடிக்கிற வரைக்கும் மழையோட நனைஞ்சுக்கிட்டாங்க கிரிவலமே போனோம்.
ம் வெற்றிகரமா கிரிவலம் முடிச்சிட்டீங்க.
வெற்றிகரமா கிரிவலம் முடிச்சிட்டேங்க.
அதற்கப்புறம் அந்த மலையில ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சா உங்களுக்கு?
ஆஹ் மலையில வரும்போது அருணகிரிநாதர் கிளி வடிவத்துல பார்க்க முடிஞ்சதுங்கய்யா.
அப்படியா?
ஆமா, ஆஹ் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தேன்.
ஆ
கரெக்டா என்னை சுத்தி ஒரு கிளி வட்டம் அடிச்சு என் தலைமையில வந்து வட்டம் அடிச்சுட்டு போன மாதிரி தெரிஞ்சது. கையை காமிச்சு அந்த திசையை காமிச்சு, இந்த திசையில இங்க என்ன இருக்கு, இங்க இங்க இருந்தா என்னை ஒரு கிளி வந்து வட்டம் அடிச்சுட்டு போச்சுன்னு சொன்னேன். அவங்க அங்க பார்த்துட்டு அங்க ஒரு கோபுரம் தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்த சிவனடியார்கள் தான் சொன்னாங்க, அது வந்து அருணகிரிநாதரோட கிளி கோபுரம், அங்க கிளி பொம்மை இருக்கும், அந்த கிளி வடிவத்துல தான் அருணகிரிநாதர் வந்திருப்பாரு, நீங்க தரிசிச்சது அருணகிரிநாதரை கிளி வடிவமா சந்திச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் என்னால உணர முடிஞ்சுச்சு. நான் பார்த்தது கிளி வடிவமா தான் பார்த்தேன். அது அருணகிரிநாதன்றது அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. அது போல அந்த கோபுரமும் கிளி கோபுரம் நான் பார்த்த இடம்.
ம் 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 இது பெரிய அதிசயங்க. அதே மாதிரி முருகர் கோயிலையும் நீங்க அங்க கண்டுபிடிச்சீங்கல்ல பக்கத்துல போறப்போ.
ஆமாங்க, நான் நடந்து போற ஒரு நாலடி தூரத்துக்குள்ள ஒரு முருகனுடைய ஆலயம் வருது.
ம்
அந்த முருகனுடைய ஆலய கோபுரத்துல ஆஹ் வேல் படம் போட்டிருக்கு. வேல்ல வந்து அந்த கீழே உள்ள மூணு பல்பு மட்டும் ஃபியூஸ் ஆயிருக்கும்.
ம்
அந்த வேல் வந்து ப்ளூ கலர் பல்புல தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்தடி தூரத்துக்கு முன்னாடி சொன்னேன். அதே மாதிரி நான் நான் கடந்து போகும்போது அந்த இடத்த பார்த்தோம், அதே மாதிரி இருந்ததுங்க.
ம் இது ஒரு பெரிய அதிசயம்னாலும் இந்த கீழே கமெண்ட்ஸ் போடுவாங்க மக்கள் போட்டிருக்கவங்களாம் பார்த்தா துல்லியமா சொல்றாரு இவர், பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றாரு அப்படின்னாங்க.
ஆமாங்க,
நான் ராஜேஸ்வர அம்மாட்ட கேட்கிறப்ப, சார் அவர் கதவை பூட்டி பேச ஆரம்பிச்சாருன்னா யார்ட்டையுமே பேச மாட்டார் சார், இருட்டுக்குள்ள உட்காந்து பேசுவார்னாங்க.
ஆமா.
என்ன பேசுவீங்க அப்படி? எப்படி உங்களுக்கு காட்சியா வருது அது?
ஏன் முதல்ல நான் இருக்கிற இடம் வந்து எனக்கு தனிமை தான் வேணும்.
ம்
அது இருட்டு தான், நான் எனக்குள்ள இருட்டு தான் இருக்கு.
ம்
நான் கண்ணை திறந்தாலும் இருட்டு தான், மூடுனாலும் இருட்டு தான். அதனால நான் இருக்கிற இடம் இருட்டறை தான். தனிமை வேணும் எனக்கு, எந்த சத்தமும் இருக்கக்கூடாது. அமைதியான இடத்துல நானும் இருக்கணும். பேசுறவங்களை பத்தி பிரச்சனை இல்லை, அவங்க குடும்பத்தோட உட்கார்ந்து கேட்கும்போது அவங்க எல்லாருமே உட்கார்ந்து கேட்க தான் முடியும். அவங்க கிட்ட அமைதி எனக்கு தேவையில்லை, நான் மட்டும் அமைதியா இருக்கணும். முதல்ல கண்ணை மூடும்போது எனக்கு அவங்கள பத்தின சுத்தி இருக்கிற அடையாளங்களை தான் பார்ப்பேன்.
ம்
அவங்க பக்கத்துல இந்த முதல்ல அவங்களுடைய அடையாளங்கள், முக அடையாளங்களை பார்ப்பேன். தழும்போ மச்சமோ எந்த இடத்துல இருக்கு, ரைட்டா லெஃப்டா, இந்தந்த இடத்துல உங்களுக்கு மச்சம் இருக்கான்னு முதல்ல முகத்துல ஆரம்பிப்பேன்.
அப்பயே சொல்லிடுவீங்க அவங்ககிட்ட?
ஆமாங்கய்யா, முதல்ல அந்த மச்சங்கள் இருக்குது அப்படின்ட்டா அதுக்கு அடுத்து அவங்க பக்கத்து வீடு, அக்கம் பக்கத்து வீடு சரௌண்டிங்கை பார்ப்பேன்.
ஆ
இதெல்லாம் உங்க பக்கத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஆமா இதெல்லாம் இருக்குமாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல அடுத்து கடைசியா ஒரு நிறத்தை கேட்பேன். அந்த நேரம் எந்த நிறம் எனக்கு கண்ணுக்கு தெரியுதோ அந்த நிறம் அவங்க பக்கத்துல இருக்கான்னு பார்ப்பேன். மேக்சிமம் நான் வந்து ப்ளூ, எல்லோ, பிளாக்கு எந்த கலர் அவங்க மேக்சிமம் அந்த ட்ரெஸ் போட்டிருக்கலாம், இல்ல அந்த ட்ரெஸ் போட்டிருக்கவங்க அவங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கலாம்.
ம்
நான் கேட்கும் போதே நீங்க இந்த கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களான்னு கேட்பேன்.
ம்
அப்படி இல்லையா உங்க பக்கத்துல இந்த கலர் ட்ரெஸ் போட்டு உட்கார்ந்துருக்காங்களான்னு கேட்பேன். அது கரெக்டா இருந்துட்டா நான் அடுத்து என்னுடைய வார்த்தை வந்து நிற்காது.
ம்
சரளமா முதல்ல அவங்களுடைய பொதுவான கருத்துக்களை சொல்லிடுவேன். அவங்களுடைய குணாதிசயத்தை சொல்லி அவங்க உடல்ல எந்தெந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்கு, இனி எதிர்காலத்துல எந்த பிரச்சனை வரும், அதை நீங்க எப்படி கட்டுப்படுத்திக்கணும், முடிந்த அளவுக்கு இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க, இயற்கையோட ஒன்றி வாழ பழகுங்கன்னு இயற்கையோட தான் மனிதனை கொண்டு போகணுன்றதுக்காக முதல்ல இதை சொல்லி முடிச்சுட்டு அவங்களுக்கான பிரச்சனை என்ன, அவங்க யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தாங்க, அந்த பணம் எப்ப வரும், இல்லை இந்த பணம் வராதா அப்படின்ற அந்த விஷயங்களை பூரா சொல்லி முடிச்சுட்டு அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுத்துருவேன். இந்த கோயிலுக்கு போய் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் வந்துடும், இந்த திருமணம் நடக்கிறதுக்கு இதை செய்யுங்க திருமணம் நடந்துரும், குழந்தை பேருக்கு இந்த இடத்துக்கு போங்க இது நடந்துரும்னு சொல்லி முடிச்சுட்டு அவங்கள நான் பேச விடுவேன். இதுக்கு மேல உங்களுக்கு நான் சொன்னது மேலோட்டமான கருத்து தான் உங்களை பத்தி. இதை மேல உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த விஷயத்த நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை என்கிட்ட கேள்வியா கேளுங்க, நான் பதில் சொல்றேன்னு சொல்லுவேன்.
ம்.
இப்படி தாங்க என்னோட தொடர் போகுது.
ஆனா பெரும்பாலும் உங்களுக்கு கேள்விகள் இருக்காது, நீங்களே முடிச்சிருவீங்க எல்லாமே.
ஆஹ் அதுக்கப்புறம் அவங்களோட குழந்தைகள் இருப்பாங்க.
ம் ம்
முதல்ல ஒருத்தர்கிட்ட பேசுறேன்னா அவரை பத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருடைய மனைவி, அவருடைய குழந்தைங்க, அவங்களோட குணாதிசயம், அவங்க என்ன படிப்பாங்க நாளைக்கு, அவங்க நாளைக்கு என்னென்னலாம் செய்வாங்க, அவங்க இன்னைக்கு என்ன ஃபுட்டு சாப்பிடுவாங்க, அவங்களுடைய ஹேபிட்ல எந்த ஃபுட் இருக்கு, மேக்சிமம் அவங்க தோசை சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் சப்பாத்தி சாப்பிடுவாங்க, இல்ல உங்க பையன் எப்பயுமே இடியாப்பத்தை தான் கேட்பாரு.
ம் ம் ம்
ஏன்னா நான் வந்து ஜாதகமா நட்சத்திரமா கேட்கல, அவங்கள பத்தின ஏதோ ஒரு விஷயத்த அவங்கள டச் பண்ணணும், அவங்க குழந்தை செய்யற ஒரு வித்தியாசமான விஷயத்த சொல்லணும், அதை சொல்லி அவங்ககிட்ட கேட்பேன்.
ஆமா.
அப்ப அவங்க அவங்க பையன் கொஞ்சம் பெரிய பையனா இருந்தா அவங்க பையன் கேடிஎம்ல இந்த வண்டி வேணும்னு கேட்டாரான்னு கேட்பேன்.
ம்
இந்த வண்டி தான் இப்ப ஓட்டிக்கிட்டு இருக்காரா, அந்த வண்டியில இந்த நம்பர்ஸ் இருக்கா அப்படின்றத வரையும் வருவேன்.
ம்
இப்படியே ஒவ்வொன்றா சொல்லி நாளைக்கு எதிர்காலத்துல உங்க பையன் இதை படிப்பாரு. ஏன்னா நிறைய பேரை மருத்துவராகவோ ஐஏஎஸ் ஆக்குறதுக்கும் நிறைய தகப்பன் தாய் தகப்பனார் கஷ்டப்படுறாங்க.
ஆசைப்படுவாங்க.
அதுக்கான வார்த்தைகள் என்கிட்ட இருக்கும். என் பையன் உண்மையிலே இதைத்தான் சார் படிக்கணும்னு நினைப்பாங்கன்னு அவங்களே சொல்லுவாங்க.
ம் ம்
இல்லைங்க, விதிப்படி அதுதான் இருக்கு, உங்க பையனோட எண்ணப்படியே உங்க பையன் நாளைக்கு படிப்பான்.
ம்
ஒரு சில இடத்துல உங்க பையன் இதை படிக்க வேணாம்னு சொல்லுங்க, அவருக்கு அது ஒத்து வராது, அவரை இதை படிக்க சொல்லுங்க, இதுதான் அவருக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும்னு மாத்த வேண்டிய இடத்துல மாத்தி சொல்லுவேன்.
ம் ம்
இல்ல வேண்டாம், உங்க பையன் கண்டிப்பா ஐஏஎஸ் தான் படிக்கணும், சமுதாயத்துல அவன் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த நாளைக்கு பெரிய அதிகாரியா வரணும் அப்படின்னு சொல்லதான் செய்வேன்.
ம் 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 ம்
வேண்டிய விஷயத்த மட்டும் சொல்லிடுவேன், வேண்டாதது இருந்தா இதை திருத்திக்கிற சொல்லி உங்க பையனை இதை படிக்க சொல்லுங்க அப்படின்னு கொண்டு வந்தார்.
ம் இப்ப கூட நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தீங்க திருச்சியில.
ஆமாங்கய்யா, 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 ஆமாங்கய்யா.
அதுவும் நீங்க சொல்லி நடந்த கல்யாணம் தான். அவங்க கூட வயசு கூடுதல் இல்ல? என்ன நடந்துச்சுங்க அந்த அந்த நிகழ்வு?
வயசு
என்ன நிகழ்வு?
அதாவதுங்க, அவங்க முதல்ல பெண்ணோட தகப்பனார் தான் என்கிட்ட பேசினாருங்க.
ம்
ஐயா பேசும்போதே வந்து எல்லாத்தையும் தன்னை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஐயா நீங்க பொறுமையா இருங்க, பிரச்சனை உங்க பொண்ணுக்கு தானே அப்படின்னு கேட்டேன்.
ம்
ஆமா அப்படின்னாரு. சரிங்க, என் பொண்ணோட ராசி நட்சத்திரம் வேணுமான்னு கேட்டார். இல்லைங்க அதெல்லாம் வேண்டாம், உங்க பொண்ணு குரலை கேட்கணும் அப்படின்னு.
ம்
இல்லையே என் பொண்ணு இதெல்லாம் நம்ப மாட்டாங்களே அப்படின்னாரு. இல்லைங்க, உங்க பொண்ணு வந்து இப்ப இந்த இடத்துல இருப்பாங்க, இந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இந்த போன் கையில வச்சிருக்காங்க, இதை கேளுங்க அவங்க வச்சிருக்காங்களா அப்படின்னு. இல்ல நீங்க சொல்றதுல போனு ஒத்துக்கிறேன், ரெண்டாவது என் பொண்ணு இந்த இடத்துல இருப்பான்னா இப்ப அவ வந்து வேலையில இருக்கா, இந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னாரு. நான் சொன்னது மெட்ரோ ட்ரெயின்ல உங்க பொண்ணு இருக்காங்கன்னு சொன்னேன்.
ம்
இல்ல என் பொண்ணு இப்ப டியூட்டில இருக்கும், மெட்ரோ ட்ரெயின்ல இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னாரு. இல்ல இருக்காங்க, இதை கேளுங்க. அதே மாதிரி உங்க பொண்ணு ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கு, நேத்து வடபழனி போயிட்டு சாய்பாபா கோயிலுக்கு போனாங்களான்னு கேளுங்க அப்படின்னு.
ம்
இது ஒத்துக்கலாம், ஆனா அவ இப்ப டியூட்டில எல்லாம் இருப்பா அப்படின்னாங்க. இல்லைங்கய்யா நீங்க கால் பண்ணுங்க, அது கண்டிப்பா பாப்பா எடுப்பாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி அவர் கால் பண்ணும்போது கரெக்டாக அவங்க பொண்ணு மெட்ரோ ட்ரெயின்ல தான் இருக்கேன், எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, நான் லீவ் போட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்ப்பான்னு அவங்க பொண்ணு சொன்னோன்னே நம்பிக்கை வந்துச்சு. ஆஹ் இந்த மாதிரி உன்னை பத்தி ஒரு அண்ணன் உங்கள்கிட்ட சொன்னாரு, உன்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க, நீங்க இந்த வார்த்தையை சொல்லியே சொல்லுங்க, உங்களை பத்தி ஒரு அண்ணன் சொன்னாருன்னே சொல்லுங்க, அந்த தங்கச்சிட்ட நான் பேசணும்னு சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னு.
ம்
இது மாதிரி உங்க அண்ணன் உன்கிட்ட பேசணும்னு சொன்னாங்கன்னு, கண்டிப்பாப்பா போடுங்கப்பா, நான் எப்படி இருப்பேன்னு அந்த அண்ணன் எப்படி பார்த்தாங்கன்னு தெரில அப்படின்னு முதல் வார்த்தை அந்த பொண்ணு கேட்ட. ஏன்னா வீட்டுக்கு ஒரே பொண்ணு, நல்ல வசதி வாய்ப்பு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்
ஆனா அந்த பொண்ணு என்கிட்ட முதல் கேட்ட கேள்வி, அண்ணே எங்க அப்பா என்னை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கவலைப்படுறாரு, எனக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா, எனக்கு ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. அந்த பொண்ணு தன்னை பத்தி எதுவுமே கேட்கல. ஏன்னா அவங்க சந்திக்கும் போது ஒரு ஏப்ரல் மாசம் சந்திச்சிருப்பாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் ஏப்ரல் மாசம் சந்திக்கிறாங்க.
ம் ம்
நான் சொன்னேன், உனக்கு அக்டோபர் மாசம் உனக்கு கல்யாணம் முடிஞ்சிடும், அடுத்த ஏப்ரல்ல நீ லண்டன்ல இருப்ப, உங்க கணவர் வந்து லண்டன்ல தான் இருப்பாரு, அவருக்கு ஒரே பையனா தான் இருப்பாரு, அந்த பையனுக்கு அப்பா அம்மாவும் இருக்க மாட்டாங்க, அந்த இடத்துக்கு தாம்மா நீ போவ, பையன் பேரு ஏல தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி அக்டோபர் மாசம் உனக்கு கல்யாணம் நடக்கும், அன்னைக்கு தான் கல்யாண பொண்ணா மணப்பெண்ணா தான் நான் உன்னை வந்து சந்திப்பேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
அதே மாதிரியே நேற்றுக்கு நான் கல்யாணத்துக்கு போயிருந்தப்பையும் ரிசப்ஷன்ல அந்த பொண்ணை நான் சந்திக்கல, கல்யாணம் முடிஞ்சு தாலி கட்டின மணப்பெண்ணா தான் நான் போய் சந்திக்க முடிஞ்சுச்சு.
அருமை அருமை.
அந்த பொண்ணுகிட்ட கையை கொடுத்து உன்னை மணப்பெண்ணாவே தான் அவன் வந்து சந்திச்சிருக்கேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
இப்போ உங்க சிஸ்டர் வந்திருக்காங்க, அவங்களும் அதான் சொன்னாங்க.
ஆமா, இப்ப இருக்கிற அந்த சிஸ்டரும் அவங்களுக்கும் அதே தான்.
ம் அதான் சொன்னாங்க. பின்னு ஆரம்பி சொன்னாங்க சார், பில பேர் ஆரம்பிக்குன்னு சொன்னாங்க.
ம்
பார்த்தா கரெக்டா பிலே பேர் அமைஞ்சிச்சு எனக்கு அப்படின்னாங்க. எழுத்தெல்லாம் தெரியுது.
ஆமாங்க.
இது பெரிய ஆச்சரியமா இருக்குங்கய்யா.
இல்லைங்க, ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கய்யா, இயற்கையா இருக்கிறத தான் சொல்ல போறோம்.
ஆ ஏன்னா நம்மளுக்கு jathagam கொடுத்தாலும் எந்த திசையில இருந்து மாப்பிள்ளை வரணும்னா சொல்ல முடியும் மேக்சிமம்.
ம்
நீங்க ஒரு வருஷத்துல போய் லண்டன்ல செட்டில் ஆவீங்க, லண்டன்ல குடும்பமா போயிருவீங்க, ஒரே பையனா இருக்கும், அதுவும் அப்பா அம்மா இருக்கான்றதுல துல்லியமா அப்படியே விஷுவலா படம் மாதிரியே வருமாங்கய்யா.
ஆமாங்க, எனக்கு அந்த மாதிரி காட்சிகளாவே தெரியும்.
ம்
அதை காட்சிகளை பார்த்து தான் நான் சொல்லுவேன்.
ம்
மேக்சிமம் காட்சிகளும் வரும், சில நேரங்கள்ல நான் சொல்ற விஷயங்களும் அப்படி ஆயிடுது.
ம்
நான் எல்லாருக்குமே ஆறுதல் சொல்ல முடியாது, யாரையும் என் வார்த்தை ஜாலத்தால யாரையும் ஏமாத்தக்கூடாது.
ம் இல்ல இல்ல நான் அதான் சொல்றேன், நீங்க கீழே போட்டிருக்க கமெண்ட்ஸ் தான் சொல்றேனே. ஒரு ஆயிரம் கமெண்ட் இருந்தா எண்ணூறு கமெண்ட் வந்து சூப்பர் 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 சூப்பர்ன்றாங்க. அடுத்து லைன் கிடைக்கல லைன் கிடைக்கலம்பாங்க. இரநூறு கமெண்ட் அவ்வளவுதான் இருக்கு.
ஆமாங்க, கண்டிப்பா.
எண்ணூறு பேர் சூப்பரா பாக்குறேன்னு சொன்னாங்க.
ம் ஆமாங்க.
ம்
இதே மாதிரி ஒரு சகோதரர் வந்து யூஎஸ் போறாங்க.
ம்
யூஎஸ் போறதுல வந்து ஃபேமிலியோட போறாங்க. அவருக்கும் அவர் ப மனைவிக்கு இன்னொரு பொண்ணுக்கும் விசா கிடைச்சிருச்சு.
ம் ம்
மூத்த பொண்ணுக்கு மட்டும் விசா கிடைக்கல. அவர் எனக்கு கால் பண்ணும்போது ஒரு கூட்டமான இடத்துல இருக்கார், ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள இருக்கிறார்.
ம்
ரொம்ப சத்தமா கேட்குது.
அவரால் என்னோட பேசக்கூட முடியல.
ம்.
ஐயா உங்களுக்கு நாளைக்கு ஆந்திரால இருந்து அழைப்பு வரும், உங்க பொண்ணுக்கு விசாவுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க, நீங்க போங்க, உங்க பொண்ணோட தான் நீங்க யூஎஸ் போவீங்கன்னு சொன்னேன். ஐயா நீங்க சொல்றதே எனக்கு கேட்கலங்கய்யா அப்படின்னாரு. நான் அவருக்கு வாட்ஸ்அப்ல வாய்ஸ்ல தான் பேசி அனுப்பி விட்டேன்.
ம்.
ஐயா நாளைக்கு தெலுங்கானாவோ ஆந்திராவில இருந்தோ அங்க இருந்து உங்களுக்கு விசா அழைப்பு வரும், அங்க போய் நீங்க விசாவுக்காக இன்டர்வியூ போவீங்க, அங்க போச்சுன்னா உங்க பொண்ணுக்கு success ஆயிரும்.
தெலுங்கானா தெலுங்கானா
கரெக்டா நான் சொல்ற டைம் வந்து எலெக்ஷன் வந்து ரிசல்ட் அறிவிக்கிற நேரம், அதனால இன்னும் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் உங்க பொண்ணுக்கு விசா கிடைக்கும் அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி அவங்க பொண்ணுக்கு விசா கிடைச்சு அவங்க போனாங்க. இத்தனைக்கும் அவர் பொண்ணு பேரையும் கேட்கல, அவர் குரலையும் நான் கேட்க முடியல. நான் அவர் கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும்தான் வாட்ஸ்அப்ல பேசி மட்டும்தான் அனுப்புனேன்.
ம்.
ஸோ அந்த நேரம் எனக்கு காட்சி கிடைச்சது, அதனால நான் சொன்னேன். இருக்கிறத சொல்லிடுவேன், இல்லையா உங்களால போக முடியாது, நீங்க இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு நானே தடுத்துருவேன்.
அது நல்ல விஷயம்.
ஆமாங்க
நீங்க வேற முயற்சி பண்ண அதை முயற்சி பண்ண அலைய கரெக்டா இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சுல.
ஆமாங்க
அதே மாதிரி குழந்தை கேட்டு உங்கள்கிட்ட ஒருத்தவங்க ஃபோன் பண்ணிட்டு இருக்க ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் சொன்னீங்க.
ஆமாங்க.
நானே அசந்துட்டேன். ஐயா சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.